ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. So இன்றைக்கி வந்து டே இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டாவது நாளுக்கான எழுபது தமிழ் கேள்விகள் வந்து நம்ம பார்த்துடலாம். நம்ம வந்து யூனிட் எயிட்டுன்னு முன்னாடி இருந்து இப்போ வந்து யூனிட் சிக்ஸாக இருக்கக்கூடிய அந்த யூனிட் சிக்ஸுக்கு வந்து ஒரு கொஸ்டின் பேங்க் பண்ணியிருக்கோம். மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு கேள்விகள் வந்து அந்த கொஸ்டின் பேங்க்கில் இருக்கும். நீங்கள் rupees four ninety nine pay பண்ணி அதை வந்து வாங்கிக்கலாம். நம்மளோட institute number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு அந்த ரெசிப்ட் அல்லது அந்த ஸ்க்ரீன்ஷாட் அந்த மாதிரி எதுனா ஷேர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்கான அந்த எழுபது தமிழ் கேள்விகள் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு யூனிட் ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து எதிர்ச்சொல் எதிர்ச்சொல் வந்து எப்பவும் போல் அது வந்து நான் முதல்ல அந்த கேள்விகள் எல்லாம் படிச்சிடுறேன். அப்புறம் நீங்கள் பதில் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு யூகிச்சு பாருங்கள். அதன் பிறகு நம்ம வந்து அதற்கான பதிலை வந்து கொடுத்துடலாம். முதல் கேள்வி வந்து இயற்கை, இரண்டாவது கேள்வி வந்து அகம், மூன்றாவது வந்து வாழ்வு, நான்காவது கேள்வி வந்து வாழ்த்தல், அதுக்கடுத்ததில் நினை, அதுக்கு அடுத்த கேள்வியில் கேடு, அதுக்கடுத்ததில் பிழை, அதுக்கு அடுத்த கேள்வியில் தூய்மை, அடுத்த கேள்வியில் புகழ், அடுத்த கேள்வியில் நன்மை. ஸோ இப்போ இதெல்லாம் தான் கேள்விகள். இதற்கான எதிர்ச்சொல் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ பதில் பார்த்துடலாம். இப்போ இயற்கை அப்படின்னா எதிர்ச்சொல் என்னது? செயற்கை. சிம்பிளாக வந்து அதற்கான பதில் வந்து நம்ம பார்த்துடலாம் இல்லையா? அகம் அப்படின்னா புறம், வாழ்வு அப்படின்னா தாழ்வு, வாழ்தல் அப்படின்னா தூற்றல், வாழ்த்தல் வாழ்தல் இல்லை வாழ்த்தல் அப்படிங்கிறது தூற்றல். அடுத்து நினை அப்படின்னா மற, அதுபோல் கேடு அப்படின்னா நலம், பிழை அப்படின்னா திருத்தம், அடுத்து தூய்மை அப்படின்னா மாசு, புகழ் அப்படின்னா இகல், நன்மை அப்படிங்கிறது தீமையை எதிராக கொண்டிருக்கு. ஸோ அப்போது நன்மை தீமை போல் இந்த எதிர்ச்சொல் என்னென்ன இருக்குது இல்லை அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துடலாம். இயற்கை செயற்கை, அகம் புறம், வாழ்வு தாழ்வு, வாழ்த்தல் தூற்றல், நினை மற, அதுபோல் அடுத்து வந்து கேடு நலம், பிழை திருத்தம், தூய்மை மாசு, புகழ் இகல், இதெல்லாம் இருக்கு. நன்மை தீமை. ரெண்டாவது யூனிட்டில் பார்த்துடலாம். கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை நிரப்புதல். கொஞ்சம் சுலபமாக தான் இருக்கும், ரொம்ப சுலபமாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக ரெண்டு கேள்வி இருக்குது இந்த கோடிட்ட இடத்துலையே. முதல்ல எல்லாம் சுலபமான கேள்விகளாக இருந்தால் கூட கடைசி இரண்டு கேள்வி இருக்குது, கொஞ்சம் கடினமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால எல்லா கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியம், அது சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது, கவனம். சரி, ஃபஸ்ட்டு வந்து என் வீடு டேஷ் உள்ளது, அது அங்கே, இல்லை எது பதிலாக வரும், அதான் கேள்வி. தம்பி டேஷ் வா, இவர் அப்புறம் இங்கே, இல்லை எது சரியாக வரும்? அதாவது தம்பி இவர் வா அப்படியா, தம்பி இங்கே வா அப்படிங்கிறது பதிலாக சுலபமான பதில் கேள்விதான், புரியுது. ஆனாலும் அப்படியே அடுத்தடுத்த கேள்விகள் பாருங்கள். அதில் குறிப்பாக கடைசி ரெண்டு கேள்வி ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ நீர் அப்படின்னா டேஷ் தேங்கி இருக்கிறது, அது எங்கே. அடுத்தது யார், அதுக்கப்புறம் டேஷ் விட்டு தெரியுமா, அவர் யாது. அதுபோல் உன் வீடு டேஷ் அமைந்துள்ளது, எங்கே, அப்புறம் என்ன.
இதுபோல் அடுத்த கேள்வி, சிறுமி டேஷ் அந்த இடத்துல தனது அல்லது தமது என்ன வரும், அதுதான் வந்து கேள்வி. அப்போ கையில் மலர்களை வைத்திருந்தால் அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக டேஷ் உழைப்பை நல்கினார். அப்போ அந்த அந்த கேப் இருக்க இடத்துல தனது தமது. இப்போ இங்கிருந்தே அந்த டஃப்பான விஷயம் வந்து தொடங்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தனது உழைப்பை நல்கினார், இதுவும் சரியா இருக்க மாதிரியே தோன்றும். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தமது உழைப்பை தமது உழைப்பை நல்கினார், இதுவும் சரியா இருக்க மாதிரியே தெரியும். அப்போ இந்த மாதிரியான இதை தான் நீங்கள் தெளிவாக பிடிச்சிக்கணும். இதில் எது சரி, என்ன அதன் பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணம், இதை தெளிவாக தெரிஞ்சு படித்தாதான் அதை புரிஞ்சிக்க முடியும். உயர்ந்தோர் டேஷ் விட்டு புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்களா, இல்லை தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ள மாட்டார்களா, எது பதில்? புரிஞ்சுக்கிறீங்களா இதில் உள்ள டஃப்பான விஷயம் என்னென்னு? அடுத்து இவை டேஷ் எனக்கு பிடித்த நூல்கள். இவைதான் எனக்கு பிடித்த நூல்களா, இல்லை இவைதாம் எனக்கு பிடித்த நூல்களா? இந்த கேள்விக்கெல்லாம் கம்பல்சரியாக நீங்கள் வந்து ஆன்சர் வந்து என்ன கொடுத்துருப்பீங்க அப்படின்னு யோசித்து ஃபைனல் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆன்சர் சொல்லும் போது மேபி அது தவறாக இருக்கிறதுக்கு நிறைய பேர் இதை தவறாக யோசிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம பொதறிவு நமக்கு ஒரு பதில் சொல்லும், அது தவறாக இருக்க நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போ கரெக்டானது என்ன தெரிஞ்சு படிக்கணும். சரி, குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். தன்னால் அல்லது தம்மால் எது பொருந்தும்? குழந்தைகள் தன்னால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனரா, குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனரா? இதில் எது சரியானது இதுதான் கேள்வி. சரி, நம்ம பதில் பார்த்துடலாம். முதல்ல கொஞ்சம் ரொம்ப சுலபமான சில கேள்விகள் கேட்டிருந்தோம், அதனால் அதை வச்சு நீங்கள் எடை போட்டுறக்கூடாது. எல்லா ஏரியாலையும் தமிழ் இலக்கணத்தை பொறுத்தவரையில் கடினமான கேள்விகள் கேட்க முடியும். ஸோ அதனால் கவனமாக படிக்கணும். என் வீடு அங்கே உள்ளது இல்லையா, அதான் பதில், அங்கே. தம்பி இங்கே வா இல்லையா, இதுதான் பதில். அதுபோல் நீர் எங்கே தேங்கி இருக்கிறது, எங்கே, இதுதான் பதில். யார் அவர் தெரியுமா, இதுதான் வந்து பதில். இதெல்லாம் ஒரு மாதிரி சுலபமான கேள்விகளாக கொடுத்தோம். ய உன் வீடு எங்கே அமைந்துள்ளது, உன் வீடு என்ன அமைந்துள்ளது அப்படிங்கிறதுக்கு பதிலாக உன் வீடு எங்கே அமைந்துள்ளது, அதை சரியாக பொருந்தது. சிறுமி, இங்கிருந்து அந்த டஃப்பான கொஸ்டின் ஆரம்பிக்கிறோம். சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள், புரிஞ்சுக்கிறீங்கன்றங்க. சிறுமி தமது கையில் மலர்களை வைத்திருந்தாளா, சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாளா, இதில் எது சரியானது அப்படின்னு கேட்டால் சிறுமி தனது கையில், தனது. அதுபோல் அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தனது உழைப்பா தமது உழைப்பா அப்படின்னா இதற்கு என்ன பதில்? தமது உழைப்பை நல்கினார். அப்போ இதை வந்து கிளியராக புரிஞ்சுக்கணும். எல்லா கேள்வியும் பார்த்தீங்கன்னாவே இதுக்குள்ளே இருக்கக்கூடிய லாஜிக் புரிஞ்சுப்பீங்க. சரி, ஓகே. அடுத்து உயர்ந்தோர் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ள மாட்டார்களா, அல்லது உயர்ந்தோர் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ள மாட்டார்களா? இதற்கு சரியானது என்னது? சரியான பதில் வந்து தம்மை தாமே.
அப்போ என்ன சொல்கிறோம்? உயர்ந்தோர் தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். இதுதான் சரி. இதுபோல் அடுத்தது, இவை தான் எனக்கு பிடித்த நூல்களா, இவை தாம் எனக்கு பிடித்த நூல்களா? யோசிச்சு பார்க்கணும். பொத்தாம் பொதுவாக நம்ம டக்குன்னு யோசிச்சா இவை தான் எனக்கு பிடித்த நூல்கள் அப்படிங்கிறது நல்ல பேச்சு வழக்கில் நம்ம பயன்படுத்தி பழக்கப்பட்ட சொல். அப்போ டக்குன்னு இவை தான் அப்படின்னு எழுதுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லை tnpsc கொஸ்டினை வச்சாங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து இவை தான் அடிக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். கவனம், ரொம்ப ரொம்ப கவனம் அப்படிங்க. இவைதான் எனக்கு பிடித்த நூல்கள். அதுபோல் அடுத்தது வந்து குழந்தைகள் தன்னால் இயன்ற உதவியா தம்மால் இயன்ற உதவியா, அதுதான் கொஸ்டின். அப்போ உங்களுக்கு பதில் புரியுதுன்னு நினைக்கிறேன். தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இந்த இடத்துல நம்ம என்ன நினைப்போம்? தன்னால் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய லாஜிக்கை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஏன் தன்னால் ஏன் தம்மால் அப்படிங்கிறது, தனது தமது இந்த யூஸ் பண்ணுறவங்க லாஜிக் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் அதற்கான விளக்கத்தை வந்து அடுத்த வகுப்பில் தரேன். சுலபமான லாஜிக் தான், கேட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் எத்தனை பேர் அதை வந்து உள்வாங்கிக்கிட்டீங்க, எத்தனை பேருக்கு இன்னும் அந்த லாஜிக் என்னென்னு புரியலை, ஏன் வந்து தனது தமதுன்னு புரியல அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ கமெண்ட்டில் வந்து அந்த லாஜிக்கை வந்து தெரிவிங்க. உங்களுக்கு வந்து அதில் நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரி, இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கேள்வி பதிலை இன்னொரு முறை படிச்சிடலாம். என் வீடு அங்கே உள்ளது, தம்பி இங்கே வா, நீ எங்கே, அதாவது நீர் எங்கே தேங்கி இருக்கிறது, யார் அவர் தெரியுமா, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது, எங்கே தான் பதில். சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். அதுபோல் அடுத்து அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தமது உழைப்பை நல்கினார். அடுத்து உயர்ந்தோர் தம்மை தாமேவா தன்னை தானேவான்னு கொடுத்துருந்தோம் இல்லையா, தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். அதுபோல் அடுத்து இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள், இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள். குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். புரிஞ்சுக்கிறீங்கன்றீங்க. அடுத்து அதை விட மிக முக்கியமான ஏரியா, மேக்சிமம் நம்ம இந்த பிரித்தெழுதுக கொஸ்டின் எப்போ கொடுத்தாலும் அதில் வந்து கண்டிப்பாக அதில் ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஒரு கொஸ்டினில் ஒரு டவுட் இருக்க மாதிரியே இருக்கும். நம்மளும் அந்த மாதிரி தான் கொஸ்டின் செட் பண்ணுறோம். எதெல்லாம் வந்து நிறைய டவுட் இருக்க மாதிரியான கொஸ்டினோ அதை தான் செட் பண்ணுறோம். ஏன்னா அப்போ தான் அந்த புரிதல் வருங்கிறதுக்காக. அதுபோல் இந்த தொடர் வகை அறிதல்லையுமே எப்போவுமே ஏதாவது ஒரு கேள்வி ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது. அதனால் இதை முழுமையாக கேட்டுருங்க. நம்மளோட பதில் நான் கொடுத்துட்றேன். ஸோ அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நம்ம ஏதாவது விளக்கம் சொல்லணும் அப்படின்னா நான் முதல் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் வந்து அதையும் கூட பார்த்து ஏதாவது இருந்தால் பின் பண்ணி வைக்கிறேன், இல்லைனா இல்லை. ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ கேள்வியை நான் எப்பவும் போல் முதல்ல படிச்சாரு. அதுக்கான பதில் என்னவாக இருக்கும் யூகிங்க. உங்களோட பதில் என்னவாக இருக்கும், ஈவன் நீங்கள் ஒரு நோட்டு பேனா எடுத்து வச்சுட்டு கூட உங்களோட பதில் என்ன அப்படிங்கிறத அதை வந்து நோட் பண்ணி அது சரியாக இருக்கா இல்லையா என்னங்கிறதெல்லாம் பாருங்கள். ஸோ அப்போ முதல் கேள்வி, அழகன் பாடம் எழுதுகிறான். அழகன் பாடம் எழுதுகிறான். அடுத்து அமைச்சர் வந்தார், பரிசுகளை வழங்கினார், பாராட்டி பேசினார். எவ்வகை வாக்கியம் இல்லையா, அதான் கேள்வி. அமைச்சர் வந்தார், பரிசுகளை வழங்கினார், பாராட்டி பேசினார். அடுத்து ஓர் எழுவாய் பல பயணிகளை கொண்டு பயனிலைகளை பயனிலை இல்லையா பயனிலைகளை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர். ஓர் எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர், இந்த கேள்வி.
அடுத்தது, எவ்வகை தொடர்கள் அதனால், ஆகையால், ஏனெனில் முதலிய இணைப்புச் சொற்களை பெற்று வரும். ரொம்ப நல்ல கேள்வி, முக்கியமான கேள்வி, தெளிவாக பார்த்து வைங்க. எவ்வகை தொடர்கள் அதனால், ஆகையால், ஏனெனில் முதலிய இணைப்புச் சொற்களை பெற்று வரும். அடுத்தது வந்து ஒரு தனி சொற்றொடர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது எவ்வகை தொடர்? ஒரு தனி சொற்றொடர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது எவ்வகை தொடர்? அடுத்தது, முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண்கள் பெற்றான். அப்போ இது என்ன மாதிரியான தொடர்? திங்களின்றி தீங்கின்றி தீங்கின்றி இல்லையா? தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்தது அந்த காலம். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்தது அந்த காலம். ஸோ இது என்ன மாதிரியான ஒரு தொடர்? ஒரு கருத்தின் செய்தியாக தெரிவிப்பது எவ்வகை தொடர் எனப்படுகிறது? ஒரு கருத்தினை செய்தியாக தெரிவிப்பது எவ்வகை தொடர் எனப்படுகிறது? அடுத்த கேள்வியில் செயலை செய்யும்படி ஆணையிட்டு கூறுவது எவ்வகை தொடர்? ஆணையிட்டு கூறுவது எவ்வகை தொடர்? இது சென்னைக்கு செல்லும் வழியா அப்படிங்கிறது என்ன மாதிரியான தொடர்? அதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். அழகன் பாடம் எழுதுகிறான். ஸோ அப்போ இதற்கான பதில் என்ன? தனி வாக்கியம். அழகன் பாடம் எழுதுகிறான், தனி வாக்கியம். அமைச்சர் வந்தார், பரிசுகளை வழங்கினார், பாராட்டி பேசினார். இது என்ன மாதிரியான வாக்கியம்? தொடர் வாக்கியம். ஓர் எழுவாய் பல பயணிகளை பயனிலைகளை பயனிலைகளை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர் அப்படின்னா தொடர்நிலை தொடர். அதற்கு என்ன பேர் வைக்கிறோம்னா தொடர்நிலை தொடர். எவ்வகை தொடர்கள் அதனால், ஆகையால், ஏனெனில் முதலிய இணைப்பு சொற்களை பெற்று வரும் அப்படின்னா தொடர்நிலை தொடர்கள், தொடர்நிலை தொடர்கள். அடுத்து ஒரு தனிச்சொற்றொடர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது எவ்வகை தொடர் அப்படின்னா கலவை தொடர். அதற்கு என்ன பேர் வைக்கிறோம்னா கலவை தொடர். முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண் பெற்றான். இது என்ன மாதிரியான தொடர்? கலவை வாக்கியம். இதற்கு என்ன பேர் வைக்கிறோம்னா கலவை வாக்கியம். அடுத்து தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்தது அந்த காலம். இதற்கு என்ன பதில் அப்படின்ட்டுனா செய்தி வாக்கியம், செய்தி. அடுத்து ஒரு கருத்தினை செய்தியாக தெரிவிப்பது எவ்வகை தொடர் எனப்படுகிறது? செய்தி தொடர். ஒரு கருத்தினை செய்தியாக தெரிவிப்பது எவ்வகை தொடர்? செய்தி தொடர். செயலை செய்யும்படி ஆணையிட்டு கூறுவது எவ்வகை தொடர்? செயலை செய்யும்படி ஆணையிட்டு கூறுவது கட்டளை தொடர். கட்டளையிடுறோம், அவ்வளோதான். இது சென்னைக்கு செல்லும் வழியா? இது என்ன மாதிரியான தொடர்? வினா வாக்கியம். ஸோ நான் மறுபடியும் படிச்சிடறேன், தெளிவாக வந்து கவனிங்க. அழகன் பாடம் எழுதுகிறான், தனி வாக்கியம். அமைச்சர் வந்தார், பரிசுகளை வழங்கினார், பாராட்டி பேசினார், தொடர் வாக்கியம். ஓர் எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர்? தொடர்நிலை தொடர். எவ்வகை தொடர்கள் அதனால், ஆகையால், ஏனெனில் முதலிய இணைப்பு சொற்களை பெற்று வரும் தொடர்நிலை தொடர்கள்.
ஒரு தனிச்சொற்றொடர் ஒன்று அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது எவ்வகை தொடர்? கலவை தொடர். அடுத்து முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண்கள் பெற்றான். கலவை வாக்கியம். அடுத்து தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்தது அந்த காலம். செய்தி வாக்கியம். ஒரு கருத்தினை செய்தியாக தெரிவிப்பது எவ்வகை தொடர் எனப்படுகிறது? செய்தி தொடர். செய்தி தொடர். அடுத்து செயலை செய்யும்படி ஆணையிட்டு கூறுவது எவ்வகை தொடர்? கட்டளை தொடர். கட்டளை தொடர். இது சென்னைக்கு செல்லும் வழியா? வினா வாக்கியம். இது சென்னைக்கு செல்லும் வழியாங்கிறது வினா வாக்கியம். அடுத்து கலை சொற்கள் நாலாவது யூனிட்ல பத்து கேள்விகள் நம்ம பார்த்துடலாம். ஸோ கலை சொற்கள் என்னென்ன பார்க்குறோம்? சீ பிரீஸ் அப்படின்னா என்ன? வேர்ல் விண்ட், வேர்ல் விண்ட் அப்படின்னா என்ன? அதுபோல் அடுத்து கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா என்ன? எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா என்ன? தமிழாக்கம் என்ன? அது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் ஒரு சில பதிலை வந்து நம்ம மறைக்கல, பதிலை வந்து அப்படியே கொடுத்துட்றோம். டிவோஷனல் லிட்ரேச்சர் அப்படின்னா பக்தி இலக்கியம். ஆன்சியன்ட் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டைய இலக்கியம். ரீஜனல் லிட்ரேச்சர் அப்படின்னா வட்டார இலக்கியம், வட்டார இலக்கியம். அதுபோல் ஃபோக் லிட்ரேச்சர்னா என்ன? கமெண்ட் பண்ணுங்கள், பதில் யோசிச்சு வைங்க. மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னா நவீன இலக்கியம். மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னா நவீன இலக்கியம். நானோ டெக்னாலஜி அப்படின்னா என்ன? இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக வந்து இதை வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதற்கு வந்து தமிழாக்கம் என்ன அப்படின்னு சொல்லி. சரி, இப்போ இதற்கான தமிழாக்கங்கள் பார்த்துடலாம். சீ பிரீஸ் அப்படின்னா கடல் காற்று அப்படின்னு ஒன்று இருக்குது. லேண்ட் ப்ரீஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா நிலக்காற்று, எங்கேருந்து வீசுதோ அந்த காற்று. சீ ப்ரீஸ்னால் கடல்லேருந்து வீசும், லேண்ட் ப்ரீஸ்னால் நிலத்துலேருந்து வீசும். வேர்ல்ட் விண்ட் அப்படின்னா இந்த வேர்ல்ட் விண்ட் அப்படிங்கிறது சுழல் காற்றை குறிக்குது, வேர்ல்ட் சுழல். அடுத்து கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்றனா செவ்விலக்கியம். நம்ம தமிழில் வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு அறிவிக்கிறோம், செம்மொழி. அதுபோல் கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம். எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பிய இலக்கியம். டிவோஷனல் லிட்ரேச்சர் பார்த்தோம், பக்தி இலக்கியம். ஆன்சியன்ட் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டைய இலக்கியம். ரீஜனல் லிட்ரேச்சர் அப்படின்னா வட்டார இலக்கியம். ஃபோக் லிட்ரேச்சர் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம், நாட்டுப்புற இலக்கியம். மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னா நவீன இலக்கியம். நானோ டெக்னாலஜி அப்படின்னா மீ நுண் தொழில்நுட்பம், மீ நுண் தொழில்நுட்பம் ஞாபகம் வச்சுக்கணும். பத்தின் அடுக்கில் நம்ம வந்து சில கேள்விகள் ஃபிசிக்ஸில் படிப்போம். அதுபோல் நானோ அப்படிங்கிறது டென் டு the power பத்தின் அடுக்கில் எத்தனை வரும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பத்தின் அடுக்கில் பதினஞ்சு, மைனஸ் பதினஞ்சு, அதுபோல் வந்து பத்தின் அடுக்கில் பன்னெண்டு, பத்தின் அடுக்கில் ஒன்பது, பத்தின் அடுக்கில் ஆறு, அதுக்கப்புறம் மூணு, இந்த மாதிரிலாம் வரும். இப்போ என்ன கேள்வி, நானோ அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து மரபு தொடரின் பொருள் அறிதல். இது ஒரு மாதிரி சுலபமாக தான் இருக்கும், ஒரு மாதிரி ஃபன்னியாகவும் இருக்கும். அதனால அதை நான் வாசிக்கிறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. ஈ ஓட்டுதல் அப்படின்னா தொழில் ஏதுமின்றி இருத்தல்.
அதுபோல் ஈரல் கருகுதல், ஈரல் கருகுதல் அப்படின்னா வேதனை மிகுதல். உள்ளங்கையில் நெல்லிக்கனி, உள்ளங்கையில் நெல்லிக்கனி அப்படின்னா வெளிப்படையாக தெரிதல். அடுத்த கேள்வி வந்து உதவாக்கரை அப்படின்னா பயனற்றவன். உதவாக்கரை அப்படிங்கிறவன் பயனற்றவன். உப்பில்லா பேச்சு அப்படின்னா பயனற்ற பேச்சு. உப்பில்லா சாப்பாடு சொல்லுவோம்ல, அதுபோல் உப்பில்லாத பேச்சு அப்படின்னா பயனற்ற பேச்சு. உச்சி குளிர்தல் அப்படின்னா மிக்க மகிழ்ச்சி அடைதல், மிக்க மகிழ்ச்சி அடைதல். அடுத்து உருக்குலைத்தல் அப்படின்னா தன் நிலையிலிருந்து மாறுபடல், தன் நிலையிலிருந்து மாறுபடல். உலை வைத்தல் அப்படின்னா பிறருக்கு அழிவு வருவித்தல். அடியொற்றுதல், அடியொற்றுதல் அப்படின்னா பின்பற்றுதல். அடி நகர்தல் அப்படின்னா இடம்பெயர்தல். அடியொற்றுதல் அப்படின்னா பின்பற்றுதல், அடி நகர்தல் அப்படின்னா இடம்பெயர்தல். ஒரு முறை படிச்சிடுறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. முதல்ல வந்து என்ன பார்த்தோம்? ஈயோட்டுதல் அப்படின்னா தொழிலேதுமின்றி இருத்தல். ஈரல் கருகுதல் அப்படின்னா வேதனை மிகுதல். உள்ளங்கையில் நெல்லிக்கனி அப்படின்னா வெளிப்படையாக தெரிதல். உதவாக்கரை அப்படின்னா பயனற்றவன். உப்பில்லா பேச்சு அப்படின்னா பயனற்ற பேச்சு. உச்சி குளிர்தல் அப்படின்னா மிக்க மகிழ்ச்சி அடைதல். அதுபோல் உருக்குலைத்தல் அப்படின்னா தன் நிலையிலிருந்து மாறுபடல். உலை வைத்தல் அப்படின்னா பிறருக்கு அழிவு வருவித்தல். அதுபோல் அடியொற்றுதல் அப்படின்னா பின்பற்றுதல். அடி நகர்தல் அப்படின்னா இடம்பெயர்தல். அடி நகர்தல் அப்படின்னா இடம்பெயர்தல். சரி, அடுத்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அந்த சொல்லும் அப்படியே தமிழ் போலவே இருக்கும். அதுதான் நம்ம வந்து இங்கே கண்டுபிடிக்கணும். அது போல் கேள்வி எல்லாம் நான் படிச்சிடுறேன். டோப், டீக், ஓலா, முளிகட்டனி, கூலி, அதுபோல் பச்சொலி, பால்கனி, சாண்டில், ஹைக்கூ, துளிப்பா. ஸோ இப்போ இதற்கான தமிழ் சொல்லலாம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அப்போ தோப் அப்படிங்கிறது தோப்பு, அதுபோல் டீக் அப்படிங்கிறது தீக் அப்படிங்கிறது தேக்கு, ஓலா அப்படிங்கிறது ஓலை, அதுக்கடுத்துல முளிக தனி அப்படிங்கிறது மிளகு தண்ணீர், முளிக தண்ணி முளிக தண்ணி. சரி, ஓகே, அது வந்து மிளகு தண்ணீர். அடுத்து கூலி அப்படிங்கிறது கூலி. அதுபோல் பச்சொலி அப்படிங்கிறது பச்சிலை, பால்கனி அப்படிங்கிறது முகப்பு மாடம், முகப்பு மாடம், சாண்டல் அப்படின்னா சந்தனம், ஹைக்கூ அப்படின்னா ஹைக்கூ, துளிப்பா அப்படின்னா துளிப்பா. ஸோ இதெல்லாம் தான் இங்கே இருக்கக்கூடியது. தெளிவாக வந்து படிச்சிருங்க. நான் இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. தோப்பு தோப்பு, டீக் தேக்கு, ஓலா ஓலை, அதுபோல் மூலிகை தண்ணி அப்படின்னா மிளகு தண்ணீர், கூலி அப்படின்னா கூலி, அதுபோல் பச்சொலி அப்படின்னா பச்சிலை, பால்கனி அப்படின்னா முகப்பு மாடம், சாண்டல் அப்படின்னா சந்தனம், ஹைக்கூ அப்படின்னா ஹைக்கூ, துளிஃபா அப்படின்னா துளிஃபா. ப்ராப்பராக வந்து ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஏழாவது யூனிட்டு, அதில் வந்து கீவா ஜெகநாதன், அதுக்கப்புறம் உருத்திர கண்ணனார், உங்களை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி அதெல்லாம் ஒரு முறை படிச்சிடறேன், அப்புறம் பதில் அது வந்து கவனிச்சிடலாம். உழவு தொழிலின் செயல்பாடுகள் பற்றி நாட்டுப்புற பாடல்கள் வழி குறிப்பிட்டவர் யார்? எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் பாருங்கள்.
இந்த ஏடுல எழுதி வைக்கக்கூடிய இலக்கண முறையெல்லாம் வரத்துக்கு முன்னாடி நாட்டுப்புற பாட்டு தான். ஒரு வழியை கடத்துறதுக்கு, ஒரு சந்தோஷத்தை கடத்துறதுக்கு, ஒரு ஒரு முறை, ஒரு பழக்கத்தை கடத்துறதுக்கு எல்லாத்துக்கும் நாட்டுப்புற பாடல் தான். ஸோ அப்போ உழவு தொழிலின் செயல்பாடுகள் பற்றி நாட்டுப்புற பாடல்கள் வழி குறிப்பிட்டவர் யார்? அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புறது. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான, அந்த இடத்துல என்ன வரும்? இந்த கோடிட்ட இடம் வந்து நிரப்பணும். இவ்வளோ நல்ல வரி பாருங்க. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான. அடுத்தது கி. வ. ஜெகநாதன் தொகுத்த நூலின் பெயர் என்ன? அதுக்கு அடுத்ததுல சொற்பொருள். குழி அப்படின்னா நில அளவை பெயர். அதுபோல் சீலை அப்படிங்கிறது புடவை, மணி அப்படிங்கிறது முற்றிய நெல், கழலுதல் அப்படிங்கிறது உதிர்தல், மடை அப்படின்னு வயலுக்கு நீர் வரும் வழி. ஸோ அப்போ குழி நில அளவை பெயர், சீலை அப்படிங்கிறது புடவை, மணி அப்படிங்கிறது முற்றிய நெல், கழலுதல் அப்படின்னா உதிர்தல், மடை அப்படிங்கிறது வ வயலுக்கு நீர் வரும் வழி. அதுபோல் அடுத்ததில் கதிரடித்த நெல் தாள்களை, அதுக்கப்புறம் ஒரு கேப் விட்டு டேஷ் விட்டு மாடுகளை கொண்டு மிதிக்க செய்தனர் என்று கி. வ. ஜெகநாதன் வயலும் வாழ்வும் என்னும் நூலில் குறிப்பிடுகிறார். அதுக்கு அடுத்ததுல கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய நூல்கள் யாவை? கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய நூல்கள். பட்டினப்பாலை என்னும் நூல் யாரை பற்றி குறிப்பிடுகிறது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட்டினப்பாலை என்னும் நூல் யாரை பற்றி குறிப்பிடுகிறது? கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே டேஸ் ஆகும். அதுக்கடுத்ததில் வந்து வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி என்ற வரிகள் யாருடையது? இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள பாடல் என்ன? வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி என்ற வரிகள் யாருடையது? எந்த பாடலில் இடம்பெற்றுள்ளது? அதுக்கடுத்து பொருள் கூறுதல். மதலை, நெகிழி, அழுவம், சென்னி, உறவு நீர், கரையும். ஸோ அப்போ ரிப்பீட் பண்ணிடுறேன். மதலை, நெகிழி, அழுவம், சென்னி, உறவு நீர், கரையும், இதெல்லாம் பொருள் சொல்லணும். ஸோ இப்போ இதற்கான பதிலெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேள்வி பதில் இது. இதில் வந்து உழவு தொழிலின் செயல்பாடுகள் பற்றி நாட்டுப்புற பாடல்கள் வழி குறிப்பிட்டவர் கி. வ. ஜெகநாதன் அவர்கள். மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. எவ்வளோ ஒரு அற்புதமான வரி பாருங்க. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. அதுக்கடுத்து கி. வை ஜெகநாதன் தொகுத்த நூலின் பெயர் வந்து மலை அருவி. மலை அருவி ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த கேள்வி. அடுத்து சொற்பொருள் சொல்லியிருந்தோம். குழி நில அளவை பெயர், சீலை புடவை, மணி அப்படின்னா முற்றிய நெல், கழலுதல் உதிர்தல், மடை வயலுக்கு நீர் வரும் வழி. அதுபோல் அடுத்து கதிரடித்த நெல் தாள்களை அதாவது கிழக்கத்தி மாடுகள், கதிரடித்த நெல் தாள்களை கிழக்கத்தி மாடுகளை கொண்டு மதிக்க செய்தனர் என்று கி வா ஜெகநாதன் வயலும் வாழ்வும் என்னும் நூலில் குறிப்பிடுகிறார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய நூல்கள் யாவை அப்படின்னா பெரும்பாணாற்று படை, அப்புறம் பட்டினப்பாலை. பெரும்பாணாற்று படை, அப்புறம் இன்னொன்று வந்து என்னதுங்க பட்டினப்பாலை. அடுத்து பட்டினப்பாலை என்னும் நூல் யாரை பற்றி குறிப்பிடுகிறது? கரிகால சோழன். நீங்கள் கல்லணை கட்டினது கரிகாலன் அவர்கள் தான் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது, சோழன் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அதெல்லாம் வந்து இலக்கியம் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அந்த தகவலே பெறுறோம். ஒரு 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 இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மாதிரியான ஒரு இதில் நான் பார்த்தேன். இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வரை தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது யாருன்னே நமக்கு தெரியாது. அதன் பிறகு ஆய்வாளர்கள் மேலை நாட்டில் இந்த மேற்கத்திய நாடுகள்லேருந்து வந்த ஒரு சில ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சி தான் நமக்கு வந்து கல்லணை, அதாவது கல்லணை போல் அதுக்கடுத்து ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சு தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது ராஜராஜ சோழன் அவர்கள் தான் அப்படின்னே சொல்கிறதாக அதில் குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு தான் நமக்கு அந்த வரலாறு சார்ந்த புரிதல் இருந்தது. சரி, இப்போதைக்கு பட்டினப்பாலை என்னும் நூல் யாரை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னா பட்டினப்பாலை என்னும் நூல் யாரை பற்றி குறிப்பிடுகிறது? கரிகால சோழன். கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கமாகும். கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம். அடுத்து வானம் ஊன்றிய மதுளை போல ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி என்னும் வரிகள் யாருடையது? இவ்வரிகள் இடம்பெற்ற பாடல் என்ன? கரியலூர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்களுடைய வரி. இவ்வரிகள் இடம்பெற்ற பாடல் வந்து பெரும்பாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. சரி, அடுத்து பொருள் சொல்கிறோம். மதலை அப்படின்னா தூண், நெகிழி அப்படின்னா தீச்சுடர், தீச்சுடர், அழுவம் அப்படிங்கிறது கடல், அதுபோல் சென்னி அப்படின்னா உச்சி, உறவு நீர் அப்படின்னா பெரும் நீர் பரப்பு, அதுபோல் கரையும் அப்படின்னா அலைக்கும். சரி, இது இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. ஸோ அப்போது இதில் வந்து ஃபஸ்ட்டு கேள்வி என்ன சொல்லுது? உழவு தொழிலின் செயல்பாடுகள் பற்றி நாட்டுப்புற பாடல்களை குறிப்பிட்டவர் திரு கிவா ஜெகநாதன் அவர்கள். மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை, தென்மதுரை தான் பதில். அதுபோல் அடுத்து கிவா ஜெகநாதன் தொகுத்த நூலின் பெயர் என்ன? மலையருவி, மலையருவி. அதுபோல் அடுத்து சொற்ப சொற்பொருள் தருக. குழி, நில அளவை, சீலை புடவை, மணி முற்றிய நெல், கழலுதல் உதிர்தல், மடை, வயலுக்கு நீர் வரும் வழி. அடுத்து கதிரடித்த நெல் தாள்களை கிழக்கத்தி மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்தனர் என்று கிவா ஜெகநாதன் வயலும் வாழ்வும் என்ற நூலில் குறிப்பிடுகிறார். கடலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய நூல்கள் வந்து யாவை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பெரும்பாணாற்றுப்படை, அப்புறம் பட்டினப்பாலை. அதுபோல் பட்டினப்பாலை என்னும் நூல் யாரை பற்றி குறிப்பிடுகிறது? கரிகால பெருவளத்தான் பற்றி குறிப்பிடுகிறது. அதுபோல் அடுத்து கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கமாகும்.
அதுபோல் அடுத்து வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி என்னும் வரிகள் யாருடையது? இவ்வரிகளில் இடம்பெற்றுள்ள பாடல் என்ன அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்களுடையது. இதில் இடம்பெற்றுள்ள பாடல் வந்து பெரும்பாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. அடுத்து பொருள் கூறுக சொல்கிறோம். மதலை அப்படின்னா தூண், நெகிழினா தீச்சுடர், அழுவம்னா கடல், சென்னினா உச்சி, உறவு நீர் அப்படின்னா பெரும் நீர்ப்பரப்பு, கரையும் அப்படின்னா அலைக்கும். ஸோ இன்றைக்கி டே இருபத்தி ரெண்டுக்கான கொஸ்டின்ஸ் வந்து நம்ம முடிச்சிட்டோம். இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே இருபத்தி ரெண்டு நாட்கள் ஓடி போச்சு. ஸோ எவ்வளோ வேகமாக நம்ம படிக்கணும் பார்த்துக்கோங்க. அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய எழுபது கேள்விகளும் படிக்கணும். அது இல்லாமல் முன்னாடி நாட்கள் இருக்கக்கூடிய எழுபது கேள்விகள், இப்போ இருபத்தோரு நாட்களுக்கு ஆல்ரெடி எழுபது கேள்விகள் போட்டோம், இதையும் நீங்கள் வந்துட்டு படிச்சுக்கிட்டே வரணும். இப்போ இருபத்தி ரெண்டாவது நாளுக்கான எழுபது கேள்வி போட்டோம், இதையும் படிக்கணும். இது இல்லாமல் ஜிஎஸ் படிக்கணும். இது இல்லாமல் நீங்கள் வந்து கணிதம் மேத் வந்து பார்க்கணும். இது இல்லாமல் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து படிக்கிறதுக்கு இருக்குது, எக்கச்சக்கமாக படிக்கணும். இந்த நாளில் எவ்வளோ மேக்ஸிமமாக உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மேக்ஸிமமாக யூஸ் பண்ணி இந்த நாளை ரொம்ப நல்லா ஒண்டர்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. அண்ட் இந்த நாளில் நீங்கள் எவ்வளோ படிச்சீங்க அப்படிங்கிறது இந்த நாளோட கடைசியில் இதே வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். அதில் போயிட்டு கூட நீங்கள் வந்து இந்த நாளில் எவ்வளோ படிச்சீங்க அப்படிங்கிறத தெரிவிக்கலாம். So keep supporting us. திரும்ப அடுத்த டே டுவெண்ட்டி த்ரீ வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். So keep supporting us. Thank you.